RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் எங்கள் சேனலுக்கு முதல் முறையாக வந்திருந்தீங்கன்னா இந்த வீடியோ பதிவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இனிமேல் எங்கள் சேனலில் வர எல்லா நியூ யூஸ்ஃபுல் வீடியோ பதிவும் உங்களுக்கு மிக எளிதாக நோட்டிஃபிகேஷன் பாக்ஸுக்கு உடனே கிடைக்கும். இது வரைக்கும்
ஹாய் வியூவர்ஸ், இன்று நாம் பார்க்க போகிற தலைப்பு என்னன்னா, இந்த 2019 சுக்கிரன் பெயர்ச்சி எந்தெந்த ராசிக்கு கோடீஸ்வர யோகம், ராஜாதி ராஜயோகம் தரப்போகிறது என்று இந்த பதிவில் நாம் பார்க்கவிருக்கிறோம். சுக்கிரன் விருச்சிகம் ராசியில் குருவுடன் இணைந்து சஞ்சாரம் செய்து வருகிறார். வரும் 29ஆம் தேதி முதல் தனுசு ராசியுடன் சனியுடன் பிப்ரவரி 24ஆம் தேதி வரை சஞ்சரிக்கப் போகிறார். அந்த வகையில் இந்த கூட்டணியால் மேசம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்கும் என்னென்ன பலன்களை தரப்போகிறது என்பதை பார்ப்போம். முதலாவதாக மேசம் ராசி. ராசிக்கு 9வது வீட்டின் சுக்கிரன் அமர்கிறார். வீட்டில் மனைவியின் அன்பான ஆதரவு கிடைக்கும். காதலி நண்பர்கள் உறவினர்களுடன் உற்சாகமாக இருக்கும் காலம் இது உங்களுக்கு. காதலிப்பவர்களுக்கு இந்த மாதம் குதூகலமாக அமையும். வெளிநாடு யோகம் கூடி வருகிறது. பாஸ்போர்ட் எடுத்தவர்கள் விசாவுக்கு முயற்சி செய்யலாம். வெள்ளிக்கிழமை சிவபெருமானுக்கு அபிஷேகத்துக்கு சந்தனம் வாங்கி தரலாம். பசுமரத்துக்கு தண்ணீர் ஊட்டலாம். அடுத்ததாக ரிஷபம் ராசி. உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் 8ஆம் இடத்தில் சுக்கிரன் மறைகிறார். ஏற்கனவே அஷ்டமத்து சனி ஆட்டி படைக்கிறார் உங்களுக்கு. கூடவே சுக்கிரன் இணைவதால் மனைவியின் உடல்நலத்தில் அக்கறை செலுத்தவும். இருவருமே கவனமாக இருந்தால் பொருள் நகை பாதிப்பை தவிர்க்கலாம். இல்லாவிட்டால் மருத்துவ செலவுகள் ஏற்படும். பணத்தை பத்திரப்படுத்துங்கள். விலை உயர்ந்த நகைகளை யாருக்கும் இரவல் கொடுக்க வேண்டாம். வெள்ளிக்கிழமை அம்மாவுக்கு வெள்ளி பொருட்கள் வாங்கி பரிசீலித்து ஆசீர்வாதம் பெறலாம். வெள்ளிக்கிழமைகளில் பசுவிக்கு அகத்திக்கீரை தானம் செய்தால் உங்களுக்கு நன்மைகள் நடைபெறும். அடுத்ததாக மிதுனம் ராசி. காதல் நாயகன் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் களத்திரஸ்தானத்தில் சனியோடு அமரப்போவதால் வாழ்க்கை துணை உடனான காதல் உணர்வுகள் அதிகரிக்கும். சிலருக்கு காதல் கனிந்து திருமணத்திலும் கூடிய வாய்ப்புள்ளது.
தொழில் விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கவும். சிறிய அளவு உடல்நலக்குறைவு ஏற்படும். பெண்கள் விஷயத்தில் சற்று கவனமாக இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. இல்லையெனில் மதிப்பு மரியாதைக்கு பிரச்சனை ஏற்பட்டுவிடும். சுக்கிரனின் அருட்பார்வை கிடைக்க வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர ஓரையில் விளக்கேற்றி வழிபடலாம். உங்களுக்கு எல்லாம் நன்மையாகவே நடக்கும். அடுத்ததாக கடகம் ராசி. சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 6வது இடத்தில் மறைவதால் உங்கள் உடல் நலனையும் பாக்கெட்டில் உள்ள பணத்தையும் பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டிய நேரம் இது உங்களுக்கு. வீட்டில் வாழ்க்கை துணையிலால் சின்ன சின்ன சச்சரவுகள், ஊழல்கள் ஏற்பட்டு அதனால் சிலருக்கு மன அழுத்தம் ஏற்படும் வாய்ப்புள்ளது. வேலை பார்க்கும் இடத்தில் கடும் உழைப்பை கொடுக்க வேண்டிய காலம் இது உங்களுக்கு. கவலைகள் சங்கடங்கள் சூழும் காலம் என்பதால் ஸ்படிக மாலை அணிந்து கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. வெள்ளிக்கிழமை அம்பிகையை வணங்கவும். பசுவிக்கு அரிசி மாவும் வெல்லமும் தானமாக அளிக்க நன்மைகள் நடைபெறும் காலம் இது. அடுத்ததாக சிம்மம் ராசி. காதல் நாயகன் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 5ஆம் வீட்டில் அமர்ந்துள்ளார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சுக்கிரன் அமர்வதால் பண வரவு அதிகரிக்கும். காசு மேல காசு வந்து கொட்டுகிற நேரம் இது உங்களுக்கு. மனதில் மகிழ்ச்சி கொப்பளிக்கும். உங்களுக்கு கற்பனை வளமும் அழகுணர்ச்சியும் அதிகரிக்கும். வீட்டில் மனைவி குழந்தைகள் மீது அன்பும் பாசமும் அதிகரிக்கும். வாழ்க்கை துணைவர் உங்கள் மீது காதல் மழை பொழியும் நேரம் இது. வாழ்க்கை துணையின் இதே வேகத்தோடு வெளிநாட்டுக்கு இன்ப சுற்றுலா சென்று வாருங்கள். வெள்ளிக்கிழமை அம்மன் கோவில்களில் விளக்கேற்ற மேலும் நன்மைகள் நடைபெறும் காலம் இது. அடுத்ததாக கன்னி ராசி. சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 4வது வீட்டில் அமர்ந்துள்ளதால் வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருட்களை வாங்கி குவிப்பீர்கள். சிலர் வீடுகளை பராமரிப்பு செய்வீர்கள். அம்மாவின் உடல்நலத்தில் அக்கறை தேவை. இல்லை என்றால் பெரும் இழப்பை சந்திக்க நேரிடும். வண்டி வாகனம் வாங்கும் போது மட்டும் கவனமாக வாங்க வேண்டும். இல்லையெனில் செலவு இழுத்துவிடும். வெள்ளிக்கிழமைகளில் அம்மன் கோவிலுக்கு மல்லிகை முல்லை பூக்களை வாங்கி தரலாம். பெண்கள் வலது விரலில் வைர மோதிரம் அணியலாம். அடுத்ததாக துலாம் ராசி. ராசி நாயகன் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார். உங்களின் பேச்சு திறமையும் அழகியலும் அதிகரிக்கும். உங்கள் நட்பு வட்டாரம் அதிகரிக்கும். உடல் நலனில் சின்ன சின்ன விளைவுகள் ஏற்படலாம். எனவே அவ்வப்போது அக்கறையோடு சிறு பிரச்சனைகளையும் கவனித்துக் கொண்டால் இவ்வித பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபடலாம். சிறு ஆன்மீக பயணம் செல்ல வேண்டியிருக்கும்.
வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாரை விளக்கேற்றி வழிபட நன்மைகள் நடக்கும் காலம் இது உங்களுக்கு. சிவன் கோவிலுக்கு சென்று சந்தனம் வாங்கி தந்தால் பாதிப்புகள் குறையும். ஆக சிவன் கோவிலுக்கு சென்று சந்தனம் வாங்கி தந்து தரிசித்து வாருங்கள், உங்களுக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். அடுத்ததாக விருச்சகம் ராசி. உங்கள் ராசியில் குருவுடன் சஞ்சாரம் செய்து வந்த சுக்கிரன் உங்கள் ராசிக்கு இரண்டாவது வீட்டில் அமர்கிறார். தனஸ்தான சுக்கிரனால் பண வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும் காலம் இது. கணவன் மனைவிக்கு இடையே காதல் உணர்வுகள் அதிகரிக்கும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பாக்கியம் கிடைக்கும். சிலர் வீட்டில் குவா குவா சத்தம் கேட்கும் நேரம் இது. சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று செந்தூரம் வாங்கி தந்து வழிபட மேலும் நன்மைகள் நடைபெறும் காலம் இது உங்களுக்கு. அடுத்ததாக தனுசு ராசி. காதல் நாயகன் சுக்கிரன் உங்கள் ராசியில் சனியுடன் குடியேறப் போகிறார். சிலருக்கு வயிற்றில் பிரச்சனைகள் வரலாம். இதனால் ஆரோக்கியமான உணவுகளை மட்டுமே சாப்பிட வேண்டும். நல்ல வருமானம் வரும். பொன்னும் பொருளும் சேரும் நேரம் இது. தங்க நகைகள் வாங்கலாம். ஆடம்பரமான பொருட்களை வாங்குவதால் சுப செலவுகள் ஏற்படும். மாணவர்களுக்கு மேற்படிப்பு படிக்க வழி ஏற்படும். கணவன் மனைவியிடையே காதல் உணர்வுகள் அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமைகளில் அம்மன் கோவிலுக்கு சென்று சிவப்பு ரோஜா மாலை வாங்கி வைத்து வணங்கி வர மேலும் நன்மைகள் நடைபெறும் உங்களுக்கு. அடுத்ததாக மகரம் ராசி. உங்கள் ராசிக்கு விரயஸ்தானமாக 12வது வீட்டில் சுக்கிரன் உங்கள் ராசிநாதனுடன் கூட்டணி அமைத்து குடியேறியுள்ளார். சுப விரய செலவுகள் ஏற்படும். டிவி, பிரிட்ஜ், ஏசி பொருட்கள் வாங்கலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி, கணவன் மனைவி மகிழ்ச்சியாய் இருப்பார்கள். வாழ்க்கை துணையுடன் அந்யோன்யம் அதிகரிக்கும். பணவரவு சிலருக்கு உற்சாகத்தை தரும். பணம் வரும்போது பத்திரப்படுத்துங்கள். சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். படிப்புக்காக சிலர் வெளிநாடு செல்வார்கள். வெள்ளிக்கிழமைகளில் சிவாலயத்துக்கு தயிரும் சர்க்கரையும் வாங்கித்தர மேலும் நன்மைகள் நடைபெறும் காலம் இது உங்களுக்கு. அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பம் ராசிக்கு சுக்கிரன் உங்களுக்கு 11வது வீடான லாபஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார். திருமண வாழ்க்கையில் உற்சாகமடையும் வகையில் பல செயல்கள் நடைபெறும் மாதம் இது.
பண வருவாய் அதிகரிக்கும். பிள்ளைகள் வழியில் சிறப்பான பலன்களை எதிர்பார்க்கலாம். வீடு நிலம் வகையில் ஆதாயம் கிடைக்கும். அரசனுக்கு இணையான வாழ்க்கை கிடைக்கும் காலம் இது. ஆக உங்களுக்கு இந்த மாதம் இந்த சுக்கிரன் பெயர்ச்சி கோடீஸ்வர யோகத்தையும் ராஜாதி ராஜ யோகத்தையும் தரவல்லது. வாகன வசதி மேம்படும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். வெள்ளியில் ஓபல் ரத்தினக்கல் பதித்த மோதிரத்தை அணிய நன்மைகள் நடைபெறும் காலம் இது உங்களுக்கு. அடுத்ததாக மீனம் ராசி. உங்கள் ராசிக்கு 10வது வீட்டில் தொழிற்ஸ்தானத்தில் அமரப்போவதால் உங்கள் வேலையில் தொழிலில் உற்சாகத்தை ஏற்படுத்தும். பணியிடத்தில் வார்த்தைகளில் கவனம் தேவை. அமைதியாக நிதானமாக பேசவும். குடும்பத்தில் மனைவியுடனே அல்லது காதலியுடனே சின்ன சின்ன ஊழல் ஏற்படலாம். சமாளித்து வாருங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். வெள்ளிக்கிழமைகளில் பசுவிக்கு வெல்லம் வாங்கித்தர பாதிப்புகள் குறைந்து நன்மைகள் நடைபெறும் காலம் இது. ஆக இந்த சுக்கிரன் பெயர்ச்சி எந்தெந்த ராசிகருக்கு எந்தெந்த பலன்களை தரப்போகிறது என்று இந்த பதிவில் நாம் விளக்கமாக பார்த்தோம். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற தொடர்ந்து RAJAYOGAM YouTube சேனலுடன் இணைந்திருங்கள். எல்லாம் வல்ல சிவபெருமான், விநாயகப் பெருமான், முருகப்பெருமானின் ஆசீர்வாதத்தை பெறுங்கள். நன்றி. சுக்லாம்பரராம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தாயே சர்வ விக்னோபசாந்தயே. எல்லோரும் பல்லாண்டு வாழ வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி இத்துடன் இந்த பதிவை நிறைவடைத்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.